ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் கேட்ட கேள்வி என்னன்னா, புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடலாமா, அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. பொதுவாக வந்து அசைவம் எப்போ சாப்பிட்டாலும் அது கெடுதல். இந்த புரட்டாசி மாதம் தான் சாப்பிட மாட்டோம், இல்லை நாங்கள் மார்கழியில் சாப்பிட மாட்டோம், கார்த்திகை மாதம் சாப்பிட மாட்டோம்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அப்புறம் நாங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் தான் சாப்பிட மாட்டோம், மற்ற நாள் சாப் சாப்பிடாம சாப்பிட்டாலே தப்பு. எப்பயுமே சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அதுலேயும் குறிப்பாக புரட்டாசி ஏன் பெரியவங்க சொன்னாங்க, நம்ம முன்னோர்கள் எப்பயுமே ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு அந்த வெப்பம் காற்று எல்லாம் கடந்து மழை வரக்கூடிய காலம். அந்த மழை வர காலத்தில் நம்ம உடம்பில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் கிருமிகள் தொந்தரவுகள் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா அந்த மாதிரி கிருமிகள்லாம் பரவுனது வந்து அந்த மழைக்காலத்தை ஒட்டியே தான் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது கிருமிகள் தொற்றுகள் இந்த விலங்குகள் மூலமாக நமக்கு பரவிடக்கூடாது அப்படின்னா அந்த அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க ஒன்று. அதே போல் பகலும் இரவும் கொஞ்சம் மந்தமாக இருக்கக்கூடிய நா மாதம்பாங்க, அது புரட்டாசி மாதம். அதாவது இது வெப்பமும் கம்மியாக இருக்கும், குளிர்ச்சியும் அதிகமாக இருக்கும். சில நேரம் வெப்பம் கூட இருக்கும், குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். இப்படி மாறிக்கிட்டே இருக்கும் ரெண்டும். அப்படி மாறிக்கிட்டே இருக்கும்போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து செரிமானத்தன்மை ரொம்ப குறைவாக இருக்கும். அதாவது செரிக்காது உடம்பு, நம்ம சாப்பிட்ட உணவுகள் செரிக்காது. அப்புறம் நம்ம உடம்புல சில உபாதைகள், உடல் ரீதியாக சில பாதிப்புகள், உடம்பில் கோளாறுகள் ஏற்படுங்கிறதுனாலையும் அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்டது. இன்றைக்கு அறிவியலும் சொல்லப்படுறது என்னன்னா, புரட்டாசி மாதங்களை அதிகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா செரிமான கோளாறு வரும் அப்படின்ட்டு. இதே நம்ம ஆன்மீக ரீதியாக சொன்னாங்க. எப்படி கார்த்திகை மாதம் வாசல்ல தீபம் ஏற்றுறோம், ஏன் ஏற்றுறோம் அப்படின்னா, ஏற்றுறது கார்த்திகை முருகனுக்காண்டி ஏற்றுறோம், லட்சுமிக்காண்டி ஏற்றுறோம் அப்படிம்பாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அது மழை காலமாக இருக்கிறதுனால விஷப்பூச்சிகள் எதுவும் வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னா வாசல்ல தீபம் ஏற்றுறோம். தீபம் ஏற்றும் போது அதில் ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த நெருப்பை பார்க்கும்போது எந்த பூச்சியோ எதுவும் பாம்போ பூரானோ வராது, இங்கே நெருப்பு இருக்கு அப்படின்னு திரும்பி போயிடும். இப்போ வீடை நம்மளை பாதுகாக்கிறது தான் அந்த விளக்கு ஏற்றுறது. அதே போல தான் புரட்டாசி மாதத்தில் நம்ம உடம்பு பாதிச்சிடக்கூடாது, கிருமிகளால் நம்ம உடம்புக்கு தொற்றுக்களால் ஆபத்துகள் வரக்கூடாதுன்னு தான் புரட்டாசி மாதம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடுவது தவிர்ப்பது நல்லது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் என் அன்பான வேண்டுகோள், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Srividya Channel subscribe பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.